உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த தெய்வ வழிபாடு பண்ணால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டிலும் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர கதியில் வரப்போகிறாரு. அந்த சனி பகவான் அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் 139 நாட்கள் வக்கரகதியில் இருந்து என்ன மாதிரி யோகா பலனை கொடுக்க போகிறார், என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் ஏற்கனவே 7ஆம் இடமான கண்டகஸ்தானத்தில் இருக்கார். கண்டக சனியில் பலனை கொடுத்துட்ருக்காரு. முதல்ல சனி வக்கரம்னா என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு வக்கர கிரகம் வக்கரமாச்சு அப்படின்னா பூமிக்கு அருகாமையில் வரும் அப்படின்னு அர்த்தம். பூமிக்கு அருகாமையில் ஒரு கிரகம் வரும்போது அதனுடைய பலனை அதிகப்படியான பலனை கொடுக்கும். அந்த அதிகப்படியான பலனை கொடுக்கும் பொழுது அது நல்ல இடத்துல இருக்கும்போது நல்ல பலனையும், கெட்ட இடத்துல இருக்கும்போது கெட்ட பலனையும் அதிகமாக கொடுக்கும். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு 7ஆம் இடத்துல இந்த சனி பகவான் வக்கர கதியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வேலை மாற்றங்கள் வரும். அந்த வேலை மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை கரெக்டாக பார்த்து அந்த வேலை நீங்கள் போனால் கரெக்டாக இருக்குமா கரெக்டாக இருக்காதான்னு பார்த்து வேலை மாற்றம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சில பேருக்கு அது நல்ல மாற்றங்களாக இருக்கும், சில பேருக்கு அது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்கும். அது முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த மக நட்சத்திர அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் ஒரு வேலை மாற்றம் கண்டிப்பாக வரும், வராமலாம் இருக்காது, கண்டிப்பாக வரும், சரிங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடச்சிரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா 7ஆம் இடம் சொல்லக்கூடிய நிவர்த்தி ஸ்தானம், அது எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும், அது வந்து தொந்தரவு கிடையாது, சரிங்களா? கண்டிப்பாக ஒரு அதிகப்படியான பலனை கொடுக்க போகிறார். வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலம் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எந்த வேலையில் வேணால் ட்ரை பண்ணலாம். வேலை ட்ரை பண்ணிங்கன்னா உடனே இந்த வக்கர காலத்திலே கண்டிப்பாக கிடச்சிரும். நல்ல சம்பளமும் இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏற்கனவே வேலையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் உள்ள காலம். நீங்கள் ஒரு தடுமாற்றம் அடையக்கூடிய ஒரு காலம். இந்த கம்பெனிலேருந்து நம்ம வேறு கம்பெனிக்கு போகலாமா, இல்லை வேறு கம்பெனிலேருந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வாங்க அங்கே வாங்கினதை விட நல்லா சம்பளம் கொடுக்குறோம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலிமா, இல்லை நீங்களே ஏற்கனவே எப்போயோ அப்ளை பண்ணியிருப்பீங்க, திடீர்னு கூப்பிட்டு உங்களை இன்டர்வியூ பண்ணுவாங்க, செய்வாங்க. அதை மட்டும் நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துட்டு மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதில் பிரச்சனைகள் வரும். அதை ஒரு வாட்டி கவனமாக பார்த்துக்குங்க. அதே போல் இந்த சனி பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலத்தில் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொழிலில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். அதே நேரத்தில் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். உங்களுடைய கடனுடைய பிரச்சனைகள் குறையும். நிறைய சிம்மராசி என்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரசு சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடிய துறையில் இருப்பீங்க, ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேர் கமிஷன் வியாபாரத்தில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம், வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம். அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திட்டிங்கன்னா பிரச்சனைகள் இல்லை. ஏன்னா இதில் என்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏழாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதுசாக நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கஸ்டமருக்கு மட்டும் கடனில் எந்த விதமான கடனும் கொடுக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வராது. இப்போ எழுதி வச்சுக்கிங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏழாம் இடம்னு சொல்கிறது வந்து என்னென்னா புதிய வரவுகளை கொடுக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது என்னென்னா ஒரு ஏமாற்றமும் பின்னாடியே வரும். அந்த ஏமாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் அனுப்புங்க, நாங்கள் காசு தரோம், நாளைக்கு தந்துடுறோம், நாளைக்கு தந்துடுறோம், இல்லை செக்கு போய் வாங்கிக்கோங்க, எங்களுக்கு நம்பி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசாக வரக்கூடிய நபர் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கஸ்டமர் இருக்காங்க, அந்த கஸ்டமருக்கெலாம் பிரச்சனை கிடையாது. புதிய நபர்கள் உங்களை ஏமாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்களும் ஏமாற்றணும்னு வரமாட்டாங்க, அவங்களுடைய சூழ்நிலை அது மாதிரி ஆகிடும். நீங்கள் போய் அவங்ககிட்ட மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. புதிய தொழில்கள் ஆரம்பிக்கக்கூடாது, புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது. புதுசாக நீங்கள் ஏதாவது ப்ராடக்டை சேர்க்கணுன்னு சேர்க்காதீங்க, அதெல்லாம் நஷ்டங்கள் மட்டுமே வரும். புதுசாக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறது, புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறதெல்லாம் அந்த 139 நாட்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. செஞ்சிங்கன்னா அதில் ஏதாவது ஒரு குறை இருக்கும். அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நீங்கள் நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்டா அதை பண்ணோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கும்போது கவனமாக வாங்க. கடன் நிறைய கிடைக்கும். ஏன்னா சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதுவும் ஏழாம் இடத்துல வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் ஈஸியாக கிடைக்கும். அந்த கடன்லாம் பார்த்திங்கன்னா அதிக வட்டி கிடைக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. பேங்க் லோனாக இருந்தால் பிரச்சனை கிடையாது, ஓரளவுக்கு கம்மியான இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதுலேயே பேங்க் லோன்லேயே பார்த்திங்கன்னா நீங்கள் சில ஏற்கனவே ஒரு இடத்துல ரிஜெக்ட் ஆகிருக்கும், நல்ல பேங்க்கில் கொடுத்து இல்லை வேறு ஏதாவது ஒரு பேங்க்கு போகலாம், அங்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எங்கேயாவது போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி என்பது இடம் சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே கூடாது. இந்த 139 நாட்களில் நீங்கள் எந்த இடம் வாங்கினாலும் அது வளர்ச்சி இருக்காது, அதில் மாட்டிக்க போகிறீங்க, அந்த இடத்த முடிக்க முடியாது. நீங்கள் ஒரு வீடு புக் பண்ணுறீங்க, இந்த வீடை இந்த 139 நாளில் புக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடு முடித்து உங்களுக்கு கையில் வர்றது ரொம்ப லேட்டாகும், பிரச்சனைகள் வரும். இல்லை வீடு கட்ட போகிறீங்க, அதுவுமே கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வரும். பணம் இருக்காது, பணம் இருந்தால் பொருள் வராது, எல்லாம் இருக்குது அப்படின்னா ஆளுங்க வரமாட்டாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு தாமதமாகறதுக்கான நேரம். அதனால் புதுசாக ஒரு வீடு கட்டுறேன், வீடை வாங்குகிறேன், அதெல்லாம் பண்ணாதீங்க. அது பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுமாதிரி வண்டி வாகனம் வாங்குறதே பார்த்திங்க அப்படின்னா பழைய வண்டி வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. புதுசாக வாங்கும்போது அதில் லோன் கம்மியாக போய் வாங்கிக்கிங்க. லோன் ஃபுல்லாக கிடைக்குது எனக்கு பார்த்திங்கன்னா 90% தரேன் இருக்காங்க, நான் ஒரு 10% தான் கட்டி வாங்குறேன்னீங்கன்னா அந்த லோனை கட்டி முடிக்க முடியாத சூழ்நிலைகள் வரும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் தள்ளி போகிறது. 139 நாள் தான், அப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ளே ஓடிடும், பெரிய விஷயம் கிடையாது. அது மட்டும் கொஞ்சம் தள்ளி வாங்கிக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு, சில சண்டை பிரச்சனைகள்லாம் வரும். ஏற்கனவே சிம்மராசி என்பவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நீங்கள் சொல்கிறது தான் கேட்கணுன்னு இருப்பீங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அந்த ஒரு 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 சுய கௌரவம் எப்பவுமே இருக்கும். நம்ம சொல்கிறத எல்லாரும் கேட்கணுன்ற ஒரு எண்ணங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறனால பிரச்சனை ஏற்கனவே இருக்கும். அந்த சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் பெருசாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கள், அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் நீங்களும் நான் திருப்பி பேசுகிறேன், திருப்பி ஏதாவது செய்கிறேன்னு அந்த பிரச்சனை பெருசாகி பிரிவினைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய வரும். அந்த திருமணத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரன் தேடுறீங்க அப்படின்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி அந்த வரன் உங்களுக்கு ஏற்ற வரனா அப்படின்னு செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு தவறான வரனை செலக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதேமாதிரி செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருமணத்தை உடனே பண்ணிடணும், லேட் பண்ணாதீங்க. லேட் பண்ணிங்க அப்படின்னா அந்த திருமணத்தில் ஏதாவது ஒரு தடைகள் இல்லை ஏதாவது ஒரு நிற்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரும். ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருங்க, அந்த பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. அதே போல் சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் அந்த ஊரில் நீங்கள் போய் இருக்க முடியுமா, அந்த கிளைமேட் கண்டிஷன் ஒத்துக்குமா, இல்லை நாங்கள் போனால் சம்பாரிச்சிடலாமா, இல்லை அங்கே போனால் ரொம்ப நாள் இருக்க முடியுமான்றதை ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி தீர விசாரிச்சுட்டு யோசிச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் நல்லா கேட்டுட்டு நீங்கள் பண்ணுறது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் அப்படியே நீங்கள் அதே ஓகே எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டா கூட நீங்கள் போகக்கூடிய காலகட்டத்தை ஒரு 3 மாதம் தள்ளி போடுங்க, ஒரு 4 மாதம் தள்ளி போடுங்க. தள்ளி போட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பையர் செல்லரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கங்க. தேவையில்லாமல் புதுசாக ஒரு இடத்துல எக்ஸ்போர்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க. அந்த பணம் கண்டிப்பாக வராது. அந்த கஸ்டமர் தப்பான கஸ்டமராக இருப்பார். இல்லை அவரால் முடியாத பண்ண முடியாத சூழ்நிலையில் அவர் உங்களையும் மாட்டை வச்சுட்டு வேடிக்கை பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொல்லைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி சண்டைகள் வந்தால் கூட கொஞ்சம் கடந்து போங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம். இல்லை பூர்வீக சொத்து நீங்களே கேட்குறீங்கன்னா கூட அதை ஒரு 4 மாதம் கழித்து கேளுங்க. இல்லை அவங்களே ஏதாவது கேட்டு வராங்க, நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்க முடியாத தருணத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் கழித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதை தள்ளி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு டேர்ம் சொல்லுவீங்க, அவங்க ஒரு டேர்ம் சொல்லுவாங்க, அதை ஒத்துக்க மாட்டாங்க. அதில் இந்த 3-4 மாதத்துலேயே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அது எதுவுமே நடக்காத அளவுக்கு ஒரு ஆறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது முக்கியம். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனைவி அல்லது கணவனுடைய உடல் நலத்தில் கவனமாக இருங்க. அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து தவிர்ப்பதற்கு இப்போ அதே மாதிரி என்னென்னா ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். யாரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதே மாதிரி கிரிப்டோ கரன்சியில் உங்களை கூப்பிடுவாங்க நிறைய பேர், இந்த டைமில் பண்ணுங்கள், நல்லா இருக்குது, நல்லா பிஸ்னஸ் பண்ணலாம் பாருங்கள், இவங்களுக்கு ப்ராஃபிட் பண்ணி கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு ப்ராஃபிட் பண்ணி எல்லாம் காமிப்பாங்க. புதிய நபர்களை என்கரேஜ் பண்ணாதீங்க, ரொம்ப முக்கியம். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்காகவும் கையெழுத்து போடாதீங்க. ஒரு ஜாமீனோ இல்லை நீங்கள் ஒரு பணத்தை வாங்கி கொடுக்குறதோ செய்கிறதோ செய்யாதீங்க. அது செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். சரி சார், இந்த பிரச்சனைலாம் எப்படிலாம் விடுதலை ஆகுறது அப்படின்னு கேட்டால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வம் தெரியாதவங்க ஒரு வாட்டி திருக்கொள்ளிக்காடு அப்படின்ற ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் ஒரு வாட்டி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் இந்த ஒரு 4 மாதத்தில் ஒரு நாள் போயிட்டு கூட அந்த பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். அல்ல அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வம் தெரியும் அப்படின்னா உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த குலதெய்வம் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும், எந்த பிரச்சனையும் மாட்ட மாட்டீங்க. கவனமாக இருங்க. நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலை தந்தால் போல் தசாபுத்தி தந்தால் போல் பலன்கள் மாறும். நல்ல கிரகநிலை இருக்குன்னா நல்ல யோக திசை நடக்கும். யோக திசைகள் இருக்குது அப்படின்னா நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
எதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதேமாதிரி சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தரலாம் கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 300 ரூபா, அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் ஆகும். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.